மௌலிதுக்கு பதிலாக குர்ஆனை ஓதலாமே, ஏன் மௌலித் ஒதுகிரீர்கல் என்று
கொழும்பு போகணும் இன்ஷா அல்லாஹ்.
நல்ல
கேள்வியை போகிற போகணும் டிஸ்டர்ப் பண்ணி பிரசிடென்ட் கேளுங்க வாங்க.
ஆ சரி.
நிக்க நிக்க நிக்க.
ஆம், அடுத்த கேள்வியாக கேட்கப்பட்டிருக்கின்றது, மௌலிதுக்கு பதிலாக குர்ஆனை ஓதலாமே அந்த நேரத்தில் என்று ஒருவர் கேள்வி கேட்டிருக்கின்றார்.
மௌலிதை நிறுத்துவதற்கு எத்தனையோ தந்திரங்களை கையாண்டோம், அது நடக்கலைங்க. கடைசியில் இந்த தந்திரத்தை சில பேர் கையாளுறாங்க. என்னன்னு கேட்டால், மௌலிது ஓதுற நல்லதா குரான் ஓதுற நல்லதா? நம்மளாம் என்னங்க சொல்லுவோம், குரான் ஓதுறது தான் நல்லதும்போம். உடனே அவ்வா அப்போ குரானே ஓதுறங்களே, ஏன் மௌலிது ஓதுறீங்க அப்படிங்கிறது. இப்படி சில பேர் இருக்கிறாங்க. ஏன்னா நேரடியாக மௌலிது ஓதக்கூடாதுன்னு சொன்னாக்கா நம்ம அடையாளம் கண்டுகொள்வோம், இவர் ஏன் மௌலிது ஓதானங்கிறாரு, இவர் எந்த கூட்டம் அப்படின்னு நமக்கு அடையாளம் கண்டுங்கிறதுனால டைரக்டாக அப்படி சொல்லாமல் குர்ஆன் ஓதுறது சத்தம்னு சொன்னால் அந்த நேரத்தில் நீங்கள் குர்ஆனே ஓதிடலாமாங்க அப்படின்னு சில பேர் நீங்கள் சொல்கிறாங்க. இது எந்த வகையில் சரி அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ குர்ஆனை ஓதுவது நல்லதா மற்றது ஓதுவது நல்லதா அப்படிங்கிற சப்ஜெக்டே கிடையாது. நம்ம எல்லாம் சேர்ந்து குர்ஆன் ஓதுனா நல்லதுதான் சொல்லுவோம். இப்படி ஒரு கருத்தை வைக்கிறார்ல, குரு அந்த நேரத்தில் குர்ஆனே ஓதுருங்களேன் அதான் நல்லதுண்டு, அவர்கிட்ட கேள்வியை திருப்பி வைக்கணும். ஏங்க குர்ஆன் ஓதுறது நல்லதா ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறது நல்லதான்னு கேட்கணும். அவர் சொல்லுவார், குர்ஆன் ஓதுறது தான் நல்லது. அப்படியா, நாளையில உங்கள் பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க, குர்ஆனே ஓத சொல்லுங்க அப்படின்ட்டு. ஏன் அவர் தான் சொல்லிட்டார்ல குர்ஆன் ஓத நல்லது, அப்படியே ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாரு. சரி, அதே போல் ஒரு ஆள் இந்த தினகரன் மற்ற பேப்பரெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் குர்ஆன் ஓதுற நல்லதா பேப்பர் படிக்க நல்லதா? குர்ஆன் ஓதுறது தான் நல்லது, அப்போ பேப்பர் படிக்காதீங்க. ஒரு ஆளுக்கு மெசேஜ் வருது எஸ்எம்எஸ், அதை படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. குர்ஆன் ஓத நல்லதா எஸ்எம்எஸ் படிக்கிறது நல்லதா? குர்ஆன் ஓதுறது தான், அப்போ எஸ்எம்எஸ்ஸையும் படிக்காதீங்க. இவனா இந்த உலகத்தில் இப்போ எதைத்தான் படிக்க முடியும்? ஒரு பஸ்ஸில் ஏறுறதா இருந்தால் கூட பஸ்ஸோட போர்டை பார்க்கணும், எந்த ஊருக்கு போகிறதுன்னு, அதை படிக்கிறாரு. அவரை போய் நிப்பாட்டி குர்ஆன் படிக்கிறது நல்லதா பஸ்ஸோட போர்டை படிக்கிறது நல்லதா? அவர் சொல்லுவார் குர்ஆன் தான், பஸ் போர்டை படிக்காது. அப்போ எப்படி ஊருக்கு போவார் அவரு? ஏங்க அந்தந்த நேரத்தில் எதை எதை செய்யணுமோ அதைத்தானே செய்யணும். சரி, இப்படியே நம்ம பார்த்தோம் வைங்களேன், ஒரு ஆள் புகாரியை படிச்சுட்டு இருக்கிறான்னு வச்சுக்கிறோங்க, புகாரியை படிக்கிறாரு. அவர்கிட்ட போய் குர்ஆன் படிக்கிற ஓதுற நல்லதா புகாரி படிக்கிற நல்லதாண்டா? அவர் சொல்லுவாரு குர்ஆன் வர்றது நல்லதும் பாரு, புகாரியும் மூடி வைங்க. அப்ப என்னத்தை தான் படிக்கிறது? குர்ஆனை தவிர வேறு எதையும் படிக்கக்கூடாது. குர்ஆன் ஓது சிறந்ததா மௌலிது ஒரு சிறந்தாங்கிற மாதிரி எல்லா பிரச்சனையிலும் வச்சா குர்ஆனை தவிர வேற எதையுமே படிக்க முடியாத இந்த உலகத்துல. அப்படி படிக்க முடியாம வாழ முடியுமா? படிக்கணும் அல்லவா? அதனால எப்படி புரியணுங்கிறது தான். சரிங்க, இப்போ குர்ஆன் வந்திருக்கு, படிக்க மட்டும் வந்ததா வாழ்க்கையில அமுல்படுத்த வந்ததா? நம்ம எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம், வாசிக்கவும் வந்திருக்கிறது, நம்ம வாழ்க்கையில அமுல்படுத்த வந்திருக்கிறது. நம்ம எல்லாம் சேர்ந்து சொல்றோம்ல.
நீங்க குர்ஆனே ஓதிக்கிட்டே இருந்தா வாசிச்சுக்கிட்டு இருக்கீங்களே தவிர வாழ்க்கையில அமுல்படுத்தலையே. ஏன் அல்லாஹ் குர்ஆனை சொல்லும் பொழுது இன்னல்லாஹு மலாயிக்கத்தஹு யுஸல்லூன அலா நபி, நிச்சயமா அல்லாஹ்வும் மலக்குமார்களும் நபியை நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் சொல்றாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, இந்த நபியை நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்க, சலாமும் கூறுங்க. அல்லாஹ் குர்ஆனை சொல்லிட்டான்ல. சலவாத்தையும் சலாமும் கூறுவதற்காக தானே மௌலிது ஓதுறோம். மௌலிது ஓதும் போது எத்தனை தடவை சலவாத்து சொல்லிடுறோம், எத்தனை தடவை சலாம் சொல்லிடுறோம். அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னதை வாழ்க்கையில் அமுல்படுத்தணுங்கிறனால தான் நம்ம மௌலிதை ஓதுறோம். இல்ல குர்ஆனே ஓதிக்கிட்டே இருந்தா அவர் குர்ஆனை ஓதுறாரே தவிர குர்ஆன் என்ன செய்ய சொன்னிச்சோ அதை செய்யல. குர்ஆன் என்ன செய்ய சொல்லுது? செலவாத்து ஓதுங்கங்குது. அதனாலதான் குர்ஆனை ஓதணும், மூடி வச்சோம், மௌலிது ஓதுறோம். அல்லாஹ் சொன்னதை நிறைவேற்ற. ஏன் அல்லாஹ் செலவா சொல்ல சொல்லியிருக்கிறான், சலாம் சொல்ல சொல்லியிருக்கிறான், அதை நிறைவேற்றணும் அல்லவா? குர்ஆனை மூடி வச்சுட்டு மௌலிது ஓதுறோம். மௌலிது ஓதலண்டா குர்ஆனை ஓதுகிறோமே தவிர குர்ஆன் பரா நடக்கலைன்னு வந்துடும். இப்போ ஒரு ஆள் குர்ஆனை ஓதுறாரு, அது அக்கீமுஸ்ஸலான்னு வருது, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஓதிக்கிட்டே இருக்கிறாரு, தொழுகை நிலைநாட்டுங்கள், தொழுகை நிலைநாட்டுங்கள் அப்படி ஓதிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப எப்ப அவர் தொழுகிறது? அவர் குர்ஆனை மூடி வைக்கணும், தொழுவானு. அப்பதான் குர்ஆனை ஓதுறாரு, அது மாதிரி நடக்கிறாரு. அந்த மாதிரி தான் நம்ம அல்லாஹ் சலவா சொல்லிட்டான், அதை நம்ம குர்ஆனை ஓதணும். அதை அமுல்படுத்துறதுக்கு தான் குர்ஆனை மூடி வச்சுவிட்டு மௌலிதும் ஓதுறோம். அப்ப அல்லாஹ் சொன்ன பிறகு நடக்கத்தான். அதன் அடிப்படையில நாம் மௌலிது ஓத வேண்டும். இவங்க இப்படி சொல்றதை வச்சு நம்ம ஏமாந்து போக தேவையில்லை.